மூ உலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி சேப்பத் தம்பியொடுங் கான்போந்து போந்து சோவரணும் போர் மடிய தொல்லிலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே சிலப்பதிகாரம் வாமனவதாரம் எடுத்து தன் இரு அடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்தும் நிறைவுறாமல் அப்பாதங்கள் சிவந்து போகும் வகையில் காட்டில் தன் தம்பியுடன் நடந்து இலங்கையின் பாதுகாப்பை உடைத்து அதன் கோட்டை மதிலை கடந்து இராவணாதியரை போரில் கொன்ற ராமனின் பெருமையை கேட்காத காதுகளும் காதுகளா திருமாலின் பெருமையை கேட்காத காதுகளும் காதுகளா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் வானரப்படைகளை பத்தி புகழ்ந்து பேசின தன்னோட ரெண்டு மந்திரிகளையும் ராவணன் கோவத்தோட விரட்டி விட்டதை பார்த்தோம் ராவணன் உடனே தன்னோட ஒற்றர்களை கூப்பிட்டு நீங்க எதிரி படைகளுக்குள்ளே போய் வேவு பாருங்க அங்க போய் ராமனுக்கு ரொம்பவே நெருக்கமா இருக்கிற நண்பன் யாரு ராமனுக்கு யார் யார் விருப்பத்தோட சேவை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு வாங்க ராமன் எப்போ முழிச்சிருப்பான் எப்போ தூங்குவான் அவனோட அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறான் அப்படி போய் வேவு பார்த்தவங்கள முன்ன மாதிரியே விபீஷணன் அடையாளம் கண்டு அவங்கள கைது பண்ணிட்டான் வானரங்கள் அவங்கள அடிச்சு தாக்க ஆரம்பிச்சாங்க ராமர் இப்பவும் போன போது அவங்கள விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒற்றர்களை திருப்பி அனுப்பிச்சிடுறாரு திரும்பி வந்த ஒற்றர்களில் ஒருத்தனான ஷார்தூலன் ராவணன் கிட்ட நடந்தத சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்த பல விஷயங்களையும் சொல்லி மன்னா எதிரிப்பட பயங்கர பலமாகத்தான் இருக்கு அந்த ராமரை ஜெயிக்கிறது சுலபம் இல்லைன்னு தான் தோணுது அதனால நீங்க சீதையை திருப்பி அனுப்பி சமாதானமா போயிடுறது தான் நல்லதுன்னு தோணுது அப்படின்னா அது ஒரு நாளும் நடக்காது அப்படின்னு சொன்ன ராவணன் இப்ப கொஞ்சம் தீவிரமா யோசிக்கிறான் உடனே தன்னோட மந்திரி சபைய கூட்டி நடந்த விஷயங்களை சொல்றான் போருக்கு தயாராகிறதுக்காக படைகளை எல்லாம் திரட்ட சொல்றான் அப்புறம் தான் அரண்மனைக்கு திரும்பி போய் ஜீவன் அப்படிங்கற ஒரு ராட்சஸனை கூப்பிட்டு அனுப்புறான் அவன் மாயாஜால கலைகளில் ரொம்பவே திறமை கொண்டவன் ஜிவா நீ உடனடியாக ஒரு காரியம் பண்ணணும் அச்சு அசலா ராமனோட தலையை வெட்டி கொண்டு வந்த மாதிரியே ஒரு தலையையும் அலங்காரமான வில்லம்புகளையும் உன் மாய சக்தி கொண்டு தயாராக்கணும் போ சீக்கிரம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான் ஜீவனும் தன்னோட திறமையெல்லாம் உபயோகித்து பார்க்க நிஜமாக ராமர் மாதிரியே இருக்கிற ஒரு தலையையும் அவரோட வில்லம்புகளையும் உருவாக்கி கொண்டு வந்து ராவணன் கிட்ட காட்டுறான் அதை பார்த்ததும் ராவணனுக்கு ரொம்பவே திருப்தியா இருந்தது அவன் ஒரு தங்க ஆபரணத்தை எடுத்து அந்த மாயக்காரனுக்கு பரிசா கொடுத்து பாராட்டுறான் ராவணன் அவனை அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் கூட வர சொல்லி நேரா அசோகவனத்துக்கு போறான் சீத்தை அங்க சோகமே தரையில படுத்துட்டு இருக்கா ராவணன் அவளை பார்த்து ஏ சீதை நீ எந்த ராமன் வந்து உன்னை காப்பாத்தி கூட்டிக்கிட்டு போவான்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கியோ அந்த ராமனை நான் போர்ல கொன்னு போட்டாச்சு நீ இனிமேலும் புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை பேசாமல் என் ஆசைக்கு இணங்கிடு நீயே என் எல்லா ராணிகளுக்கும் தலைவியாயிடலாம் நடந்தது என்னன்னு சொல்கிறேன் கேளு உன் புருஷன் சுக்ரீவனோட வானர படைகளோட கடலை தாண்டி இங்கே இலங்கைக்கு வந்தாச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன் அவங்க சாயங்காலமாக வந்து சேர்ந்து முகாம் போட்டு கடல் கடந்து வந்த கலப்பில் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க பாதி ராத்திரியானப்போ எங்களோட பெரிய ராட்சச படையை திரட்டிக்கிட்டு எங்கள் படைத்தலைவன் பிரகஸ்தன் எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்த இடத்துக்கு போனா கத்தி கதை வில்லு அம்பு வேல் ஈட்டின்னு ஏராளமான ஆயுதங்களோட போன எங்கள் ஆளுங்க எல்லா வானரங்களையும் கொன்று குவிச்சாங்க பிரஹஸ்தன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த ராமனோட தலையை ஒரே சீவா சீவி வெட்டி கொன்னுட்டான் லக்ஷ்மணன் சுக்ரீவன் நீலன் ஹனுமான் ஜாம்பவான் நலன் ராமனுக்கு ஆதரவாக போன என்னோட தம்பி விபீஷணன் யாரையும் விடலை ஒருத்தம் விடாமல் எல்லாரையும் கொன்று போட்டாச்சு ஓட பார்த்த எத்தனையோ வானரங்களை எங்கள் ராட்சச வீரர்கள் துரத்தி போய் கொண்டு போட்டாங்க ஒருத்தம் பாக்கி இல்லை உன் புருஷனோட வந்த அத்தனை படைகளையும் கொண்டு போட்டாச்சு இதை நீ நம்ப மாட்டேன்னு சொல்லுவேன்னு இதோ வெட்டின ராமனோட தலையை கையோட எங்கள் ஆள் கொண்டு வந்திருக்கான் பாரு ராமனோட வில்லையும் அம்புகளையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு இங்கே பாரு அப்படின்னு சொல்லி வெத்யோஜிவா நீ கொண்டு வந்ததை இவளுக்கு காட்டு சீதே இதை பார்த்தப்பறம் நீ என் ஆசைக்கு இணங்கிறத தவிர வேற கதி கிடையாது அப்படின்னு சொன்னான் ராவணன் பாவம் சீதை ராவணன் இத்தனை கேவலமாக ஒரு பச்சை பொய்ய சொல்லுவான்னோ மாய வித்தை செஞ்சு வெட்டின ராமர் தலை மாதிரியே உன்னை செஞ்சு கொண்டு வருவான்னோ அவளால் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாதே வித்தியுஜீவன் கொண்டு காட்டினதை பார்த்ததும் அவள் பயத்தில் வீல்னு கத்துறா உன்னோட பொல்லாத ஆசை போச்சா ரகுலத்தை ஒரு வழியா நாசம் பண்ணிட்டியா நீ இப்படியே நான் அதையாக விட்டுட்டு நிஜமாவே போயிட்டியா அப்படின்னு சொல்லி அழுது மயக்கம் போட்டு விழுந்துடுறா அவ திரும்ப கண்ணு முழிச்சதும் தாங்க முடியாத சோகத்துல என்னென்னவோ சொல்லி ரொம்ப நேரம் புலம்பி அழறா ராவணா உடனே என்னையும் வெட்டி கொன்னுடு என் தலையை அவர் தலையோடையோ ஏன் உடம்ப அவர் உடம்போடையும் சேர்த்து வச்சுடு உயிர் அப்படின்னு சொல்லி அழறா இப்படி சீதை கட்டுக்கடங்காத சோகத்துல மூழ்கி புலம்பிகிட்டு இருந்தப்போ ஒரு காவலன் உள்ள வந்து ராவணனை வணங்கி நம்ம படைத்தலைவர் பிரஹஸ்தன் ரொம்பவே அவசரமான விஷயமா அவங்கள சந்திக்கணும்னு வந்திருக்காரு மற்ற மந்திரிகளும் வந்து கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்றான் ராவணன் உடனே அங்கிருந்து கிளம்பிட்டான் அவன் போன கொஞ்ச நேரத்திலேயே மாயாஜாலத்தால தயார் பண்ணப்பட்ட ராமரோட தலையும் மறைஞ்சு போச்சு சீதைக்கு ஒண்ணுமே புரியல சீதைக்கு காவலா இருந்த ராட்சசிகளோட கூட்டத்துல சரமான ஒரு நல்ல ராட்சசியும் இருந்தா அவளுக்கு சீதையை கண்டா ரொம்ப பிடிக்கும் அவ எப்பவும் சீதை கிட்ட அன்பாவும் அனுசரணையாவும் தான் அவ சீதை கிட்ட வந்து சீதா நீ வீணா கவலைப்படாத ராவணன் இங்க வந்து உங்ககிட்ட பேசினது இங்க நடந்தது நீ பயந்து அழுதது எல்லாத்தையும் நான் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு நின்னு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் நான் உடனே நிஜத்துல என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க போனேன் ராமருக்கு ஒன்றும் ஆகலை அவர் சௌக்கியமாக தான் ராமர் மாதிரி ஒரு வீரதீர பராக்கிரமசாலியை போய் யாராவது ராத்திரியில் தூங்கும்போது கழுத்தை வெட்டி கொல்ல முடியுமா அதுக்கு வாய்ப்பே இல்லை இதெல்லாம் அந்த கெட்ட புத்தியுள்ள ராவணன் மாயாஜாலம் பண்ணி செஞ்ச காரியம் எப்படியாச்சும் உன்னை ஏமாத்தி தனக்கு சொந்தமாக்கிக்கணுங்கிற வெறியில செஞ்ச கேவலமான காரியம் இது நீ அழுகே நிறுத்து ஒன்றுமே ஆகல தைரியமாக இரு சந்தோஷமாக உனக்கு இனிமேல் எல்லாம் தான் நடக்கும் அப்படின்னு ஆறுதல் சொல்றா சரமா நிஜமாவா அப்படின்னு சீதை முகம் மலர்ந்து கேட்குறா ஆமா ராமர் பெரிய வானரப்படையோட கடல் கடந்து இலங்கைக்கு வந்து சேர்ந்தாச்சுங்கிறது நிஜம்தான் வானரர்கள் காவல் காக்க அவர் லக்ஷ்மணனோட பத்திரமாக தான் இருக்கார் ராவணனோட போர் செய்ய எல்லா ஏற்பாடும் இருக்காரு ஒற்றர்கள் மூலமா விஷயம் கேள்விப்பட்டு தான் ராவணன் படபடப்பில் இருக்கான் இப்ப கூட போர் வந்ததும் எப்படி எதிரிகளை சமாளிக்கிறதுங்கிற ஆலோசனை பண்ணத்தான் மந்திரி சபைய கூட்டி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் சரமா அவ பேசிக்கிட்டு இருக்கும்போதே டம டமன்னு போர் முரசுகள் முழங்குற சத்தம் பெருசா கேக்குது கேட்டியா கேட்டியா சீதா இடி இடிக்கிற மாதிரி போர் முரசுகள் ஒலிக்கிறத ராவணனோட படைகள் போருக்கு தயாராக ஆரம்பிச்சாச்சுன்னு இதுக்கு அர்த்தம் யானைப்படை குதிரைப்படை எல்லாம் இப்போ தயாராகும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க கடகடனு ரதங்கள் ஓடுற சத்தமும் இனிமே கேட்க ஆரம்பிக்கும் சீதா கவலைப்படாத உன்னோட ராமர் இந்த பொல்லாத ராட்சசர்களோட படைகளை மொத்தமா அழிச்சு போர்ல ஜெயிப்பார் ராவணனை கொல்லுவார் சீக்கிரமே ராமர் வந்து உன்னை தன்னோட மடியில் உக்காத்தி வச்சுக்கிட்டு ரதத்தில் ஏறி இங்கேருந்து கிளம்புவார் இதுதான் நடக்கும் நீ சந்தோஷமாயிரு அப்படின்னா சரமா அதை கேட்டதும் சீத்தைக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது சரமா தொடர்ந்து சீதா உனக்காக நான் ஏதாவது செய்யணும்னா சொல்லு ராமர்கிட்ட போய் நீ தர செய்தி ஏதாவது சொல்லிட்டு வரணுமா சொல்லு நான் காத்தோட காத்தா கலந்து யார் கண்ணிலையும் படாமல் எங்கே வேணும்னாலும் போயிட்டு வர சக்தி எனக்கு உண்டு அப்படின்னு சொன்னான் உடனே சீத்தை சரமா இவ்வளோ நல்ல மனசு உள்ள உனக்கு நிச்சயமா பாதாள பாதாளலோகத்துக்கு போயிட்டு வர சக்தி கூட இருக்கும் நீ எனக்கு ஒத்தாசு செய்ய நினைச்சா எனக்கு ராவணன் மந்திரி சபையில் என்ன பேசிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுட்டு வந்து சொன்னா நல்லா இருக்கும் ராவணனை பார்த்தாலே எனக்கு கொலை நடுங்குது புத்தி பிசகி போகுது அவன் அடுத்து என்ன பண்ண போகிறான் என்னை விடுதலை பண்ணி அனுப்புவானா கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வந்து சொல்றியா அப்படின்னு கேக்குறான் ஓ கேட்டுட்டு வந்து சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போனா சரமா சீத்தை சரமா எப்போ திரும்பி வருவான்னு ஆவலோட காத்துக்கிட்டு அசோகவனத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு சரமா திரும்பி வந்தா அவள பார்த்ததுமே சீத்தை சந்தோஷத்தோட அவள அணைச்சிக்கிட்டு இங்க உட்காரு சரமா என்ன நடக்குதுன்னு எனக்கு விவரமா சொல்லு அப்படின்னா சீதா ராவணனோட அம்மாவான கைகசியும் வயசுல ரொம்ப மூத்த மந்திரியான அவித்தனும் ராவணன்கிட்ட சீத்தைய ராமர் கிட்ட திருப்பி அனுப்பிச்சிடு சமாதானமா போயிரு போர்னு வந்தா நம்ம குலமே அழிஞ்சிடும்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க ஆனா பொல்லாத ராவணன் கேட்கவே இல்லையே ஒரு நாளும் சீத்தையை நான் திரும்ப கொடுக்க மாட்டேன் நிச்சயமா ராமரோட போர் நடக்கத்தான் நடக்கும் நான் போர்ல செத்தாலும் பரவாயில்ல சீத்தையை அனுப்பவே மாட்டேன்னு பிடிவாதமாக சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னான் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ராமரோட சேனையிலிருந்து வானரர்கள் பெருசாக கூக்குரல் எழுப்புற சத்தமோ கூடவே போர் முரசுகள் ஒலிக்கிற சத்தத்தோடு சேர்ந்து அவங்க காதுல வந்து விழுது அந்த சத்தத்துல பூமியே குலுங்குற மாதிரி இருக்கு இதே சமயம் அங்க அரண்மனை சபா மண்டபத்துல ராவணன் தன் மந்திரிகளோட தொடர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கான் அந்த சபையில வயசுல ரொம்ப மூத்தவரும் ராவணனுக்கு தாய் வழி தாத்தாவானவருமான மாலியவானும் இருந்தார் அவர் ராவணன் கிட்ட ராவணா சில சமயங்கள்ல எதிரிகளோட சமாதானமா போறதுதான் நமக்கு நல்லதா அமையும் எதிரிகள் பலவீனமானவங்கன்னு எப்பவும் தவறா எட கூடாது எதிரி நமக்கு இணையாவோ இல்ல நம்மளை விட சக்தி வாய்ந்தவங்களா தெரிஞ்சாலோ அவங்க கூட சமாதான உடன்படிக்க பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம் எந்த சீதையின் காரணமாக ராமர் கூட போருக்கு வந்திருக்காரோ அந்த சீதையை நீ திருப்பி அனுப்பி ராமரோட சமாதானமாக போயிடு ராமருக்கு ஆதரவாக கந்தர்வர்களும் தேவர்களுமே இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அவங்க எப்போவுமே தர்மம் எந்த பக்கம் இருக்குமோ அந்த பக்கம் தான் ஆதரவாக நிற்பாங்க ராவணா நீ கெட்ட வழியில் செயல்பட்டு அதர்மத்தை வளர்க்க ஆரம்பிச்ச அதனால் ராட்சஸர்களோட பலம் கூடிக்கிட்டே வந்தது அதை ஒடுக்கிறதுக்காக தர்ம வழியில் செயல்படுறவங்க எல்லாரும் முனைப்போட வேலை பண்ணுறாங்க ஒழுக்கம் கெட்ட வழியில் நீ சுகம் அனுபவிக்க பார்க்குற அதனால் தர்மத்தை காக்கிற ரிஷிகளும் முனிவர்களும் உன் பேரில் கோபமாக இருக்காங்க அவங்க யாகமும் ஹோமங்களும் பண்ணி தர்மத்தை வலுவாக்க பார்க்குறாங்க அதனால தான் ராட்சசர்களுக்கு கேடுகால ஆரம்பிச்சிருக்கு நீ தேவர்கள் கந்தர்வர்கள் யாரும் ஒன்று ஜெயிக்க முடியாதுன்னு வரம் வாங்கின ஆனால் மனுஷங்களை அதில் சேர்க்கலை இப்போ மனுஷங்களும் வானரர்களும் கரடிகளுமா சேர்ந்து உன்னை எதிர்க்க வந்திருக்காங்க அதனால உனக்கு ஆபத்து வந்துட்டுருக்கு எங்க பார்த்தாலும் எனக்கு பயங்கரமான கெட்ட சகுனங்கள் தெரியுது உனக்கு கேடுகாலம் வந்துட்டுருக்கு பகவான் விஷ்ணுவேதா மனுஷ ரூபம் எடுத்து ராமனா வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன் கடலுக்கு குறுக்கால பாலம் கட்டி வரதுனா அது சாமானியமான யாராலையும் முடியாத காரியம் அதனால நீ ராமரோட சமாதானமா போகிறது தான் நல்லது அப்படின்னு எடுத்து சொன்னார் என்ன குழந்தைங்களா உங்களுக்கு தான் ராவணனோட சுபாவம் ஏற்கனவே தெரியுமே அவன் மாலியவானோட உபதேசங்களை கேட்டப்புறம் என்ன செஞ்சிருப்பான் ம் சொல்லுங்க பார்க்கலாம் ஆ சரியான பதில் மாலியவான் தன்னோட தாத்தா வயசானவர் மரியாதைக்குரியவர்னு எதையுமே பார்க்காம அவரை கண்ணா பின்னான்னு திட்டுறான் அவரு பாவம் பேசாமல் வாய முடிக்கிட்டார் சபையை விட்டு எழுந்து வீட்டுக்கு திரும்பி போயிட்டார் ராவணன் தொடர்ந்து இலங்கை நகரத்தோட நாலு வாயில்களையும் யார் யார் படைகளோடு நின்னு காவல் காக்கணும்னு உத்தரவு போட்டான் கிழக்கு கோட்டை வாயில பிரஹஸ்தன் பாதுகாக்கணும் மேற்கு வாசல இந்திரஜித் பார்த்துக்கணும் தெற்கு வாசல மகாபர்ஸ்வனும் மகோதரனும் பார்த்துக்கணும் வடக்கு வாசல சுக்கனும் ஷரணனும் காவல் காக்கணும் அங்க ராவணனே நேர போய் மேற்பார்வை பார்ப்பான் சுக்கனும் சரணனும் நகரோட மத்திய பகுதியை விருபாக்ஷன் பார்த்துக்கணும் இப்படியெல்லாம் பண்ண வேண்டிய ஏற்பாடுகளை பண்ண சொல்லிட்டு ராவணன் எல்லாரையும் அனுப்பிச்சிடுறான் சரி குழந்தைங்களா இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம் அடுத்த வாரம் ராமர் போருக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணினார்னு பார்க்கலாமா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க